ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். அன்பு ஒன்றே அனாதை சேனல்லிருந்து அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி என்ன ரெசிபி செய்ய போகிறோம் தெரியுமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இன்றைய சூழலில் கண்டிப்பாக குடிக்கக்கூடிய ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி உள்ள ஒரு அற்புதமான சூப்பு. நமக்கு காய்ச்சல், இருமல், சளி, ஆஸ்துமா இப்படி எந்த விதமான சளியாக இருந்தாலும் வெளியேற்றிவிடும். தினமும் ரெண்டு வேளை இந்த சூப்பை குடிச்சிட்டே வாங்க. முடிஞ்சதுன்னா ஒரு வேளையாவது கண்டிப்பாக குடிச்சிட்டு வாங்க. குழந்தைங்கள், பெரியவங்க எல்லாருமே சாப்பிடலாம். நான் இப்போ எடுத்து வச்சுருக்கிறது மூணு பேர்த்துக்குள்ள அளவு தான். நம்ம எத்தனை பேர் இருக்கோமோ அதுக்கு தகுந்த அளவு ஜீரகம், சோம்பு, மிளகு இதெல்லாம் நிறைய கூட்டிக்கங்க. குழந்தைங்க காரமாக சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா மிளகை குறைச்சிக்கோங்க. பச்சை மிளகாயும் போடாதீங்க. ஒரு வேளைக்கு ஒரு ஆள் முந்நூறு கிராம் கண்டிப்பாக குடிக்கணும். நம்ம தனிப்பட்ட முறையில் மிளகுத்தூள் நுணுக்கி வச்சு அதில் தூவி குடிச்சிக்கலாம். குழந்தைங்க உரப்பு சாப்பிட மாட்டாங்க, அதனால் தனிப்பட்ட முறையில் நம்ம வச்சுக்கலாம். பெப்பர் பொடி தூவிக்கலாம். நமக்கு செலவு ரொம்ப கம்மி. பாருங்கள் எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன். வடைச்சட்டியில் எண்ணெய் ஊற்றி ஜீரகம், சோம்பு, பெருங்காயம், கருவேப்பிலை, மிளகு, இஞ்சி, வெள்ளைப்பூடு, வெங்காயம், தக்காளி, விருப்பப்பட்டால் ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், கரம் மசாலா, கரம் மசாலா எல்லாமே கலந்துருக்கு. எல்லா ஸ்பைசஸும் கலந்துருக்கு. தேவையான அளவு உப்பு. மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்குவோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதை குக்கரில் கொட்டிடுவோம். தண்ணி நல்லா ஒரு ஒன்றரை சம் தண்ணியாவது ஊற்றணும். ரெண்டு புதினா தழை அதில் போடுங்க. குக்கரை மூடிடுவோம். ஒரு விசில் வந்தவொடனே அமர்த்திடுவோம். ஏன் நம்ம எல்லாத்தையும் வதக்குறோம் அப்படின்னா அது டேஸ்ட் அதிகரிக்கும். அதுக்காக தான். பச்சை வாடையே இருக்காது. குடிக்கும்போது நம்ம ஒரு ஒரு நான்வெஜ்ஜு சாப்பிட்ற மாதிரி ஒரு டேஸ்ட் அதில் இருக்கும். ரொம்ப சுவையாக இருக்கும், மணமாக இருக்கும். பாருங்கள், விசில் வந்துருச்சு, திறந்தாச்சு. எவ்வளோ வாசனையாக இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. என்கிட்ட மல்லித்தழை இல்லை, அதனால் நீங்கள் மல்லித்தழையும் போட்டுக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயத்தாள் இருந்தால் அதுவும் போட்டுக்கலாம். பாருங்கள், புதினா தழை போடுறேன். போட்டு பாருங்கள், கருவேப்பிலை. இப்போ அந்த சூப்பை நம்ம கப்பில் எடுத்து நல்லா குடிக்கலாம். நமக்கு பொறுக்கிற அளவு நல்லா சூடாக குடிக்கணும். மேலே மிளகுத்தூள் தூவிக்கலாம். இந்த சூப்பை குடிக்கும்போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. நீங்கள் வெளியில் போகிற ஆளாக இருந்தால் வந்தவொடனே கண்டிப்பாக இந்த சூப்பை வச்சு குடிச்சிட்டு நிம்மதியாக தூங்குங்க. சளி தொல்லையெல்லாம் இருக்காது, இருமல் எதுவும் வராது. ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் சாப்பிட்டுட்டு எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். எல்லாரும் பயன்பெறட்டும்.